மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனதே. இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்க்கை வீண்தானோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாமும் நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையா தந்த கவிதையா கவிதை. இரு கண்ணும் என் நெஞ்சும்.
என்ன குடுமி, பாட்டுல பயணம் போது எதுக்கு?
இது எங்க வீடு, நாங்க பாட்டு பாடுவோம், ஆட்டம் ஆடுவோம். உங்களுக்கு எதுக்கு இது தேவையில்லாத கேள்வி? எதுக்கு இப்ப எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஏன் இந்த வீட்டுக்கு வந்தா என்ன? அப்படியே தங்கத்தையும் வைரத்தையும் பதுக்கி வச்சிருக்காரு, நாங்க வந்து பார்த்துட்டு போயிருவோம். என்ன குடுமி, உன் ஆத்தாளங்க?
உங்க அம்மா வெளிய போயிருக்கா, நான் மட்டும்தான் இருக்கேன். என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க.
அப்படியா? என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாமா? முதல்ல நீ இந்த வீட்ல இருக்காத, இந்த ஊர்ல இருக்காத.
அது எதுக்கு நீங்க சொல்றீங்க?
நீ தானே என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கன்னு சொன்ன. முடிஞ்சா அந்த நாட்டை விட்டே பேர் நல்லது நடக்கும்.
சை, இத சொல்றதுக்கு தான் உங்க வீட்ல இருந்து எங்க வீட்டு வரைக்கும் வந்தியலாக்கும். என்னைய பார்த்தா சில பேருக்கு பொறாம இருக்குன்னு தெரியும். ஆனா இவ்ளோ பெரிய பொறாம இருக்குன்னு இப்பதான் தெரியுது.
நீ ரொம்ப பேசிக்கிட்டு திரி, ஒரு நாள் கொசு மருந்து அடிச்சு கொன்னுபுடுவேன். குடுமிக்காரி, உன் ஆத்தலங்க?
அதான் சொன்னேன்ல எங்க அம்மா வெளிய போயிருக்கான்னு.
வெளிய போனா வீட்டுக்கு வர மாட்டாளா? என்ன குடுமி, கலர் கலரா ரீல் விட்டுக்கிட்டு இருக்கா? உன் ஆத்தா எங்க தான் போயிருக்கா?
தெரியாது.
எப்போ வருவா?
அதுவும் எனக்கு தெரியாது.
எதுவும் தெரியாம வீட்ல எதுக்கு இருக்க? அந்த பூச்சி மருந்து எடுத்து குடிச்சிட்டு புளிய மரத்துக்குள்ளே படுக்க வேண்டியதானே?
சில பேருக்கு மட்டும் என்னைய பார்த்தா என்னதான் தோணுமோ தெரியவில்லை.
எதுக்கு சில பேர் இருக்கா? என்னை மட்டும் சொல்லு. தைரியம் இருந்தா சொல்லிதான் பாரு.
நான் எதுவும் சொல்ல விரும்பல. எங்க அம்மா வீட்ல இல்ல, போயிட்டு தர வாங்க.
எப்போ வரணும்?
தெரியாது. எங்க அம்மா எப்ப வராளோ அப்ப வாங்க. வேணும்னா அது வரைக்கும் போய் தெருவுல நில்லுங்க.
என்னது?
நீங்க வேணா வீட்டுக்கு வாங்க, நான் உங்க தம்பிக்கு போன் பண்ணி.
எதுக்கு? என் தம்பி கிட்ட பேசாம இருக்க முடியலையா?
எங்க அம்மா வந்துட்டான்னு சொல்றதுக்காக தான் போன் பண்ணியேன்னு சொன்னேன். நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் போன் பண்ணி.
நீங்க ஒண்ணும் எனக்கு கெளுப்பு பண்ணாண்டாம். போய் 23,000 எடுத்துக்கிட்டு வா போ.
எதுக்கு 23,000?
டூருக்கு வந்தீல, 10 நாள் டூருக்கு. உனக்கு 10,000, உன் ஆத்தாளுக்கு 10,000. அப்புறம் ஹோட்டல்ல வாங்கி தின்னீல, அதுக்கு 3000. மொத்தமா 23,000. போய் எடுத்துட்டு வாப்பா.
நீங்க கேட்ட உடனே எடுத்துட்டு வரதுக்கு நாங்க என்ன வீட்ல நோட்டை அச்சு அடிச்சா வச்சிருக்கோம்? ஏற்கனவே எங்க கிட்ட இருந்து ரூபாயை வாங்கிட்டு போய் போலீஸ் கிட்ட கொடுத்துட்டியே. அதுக்கே இன்னும் விட தெரியாம இருக்கேன். வேணும்னா அந்த ரூபாயில இருந்து 23,000-த்தை கழிச்சுக்கிடுங்க.
கழிச்சிட்டு எங்க போறது?
நீங்க தான் மீதி தரணும்.
ஓஹோ, நீ அப்படி வரியோ? என்ன இந்த 10 லட்சம் வரான்னு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கியோ? இங்க பார் குடுமி, நீ கனவு காணியதெல்லாம் வேஸ்ட். ஒரு காலத்துலயே வந்துக்கிடாது. நானே அவ்வளவு செலவு பண்ணிட்டு ஒத்த பைசா வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல உனக்கு மீதி காசு வாங்கி தருவேன்னு நினைச்சிட்டு இருக்க. அதெல்லாம் இனி ஒத்த பைசா வராது. உன் ஆத்தா எப்பதான் வருவா?
உங்களுக்கு திருப்ப திருப்ப சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு வார்த்தையை ஒரு தடவை சொன்னா விளங்காதோ?
விளங்காது. நீ சொன்ன விளங்கவே விளங்காது. குடுமி, உன்னை பார்த்தா மட்டும் தான் இந்த உலகத்திலே எனக்கு அடிக்கணும்னு தோணுது. கையெல்லாம் நம நமன்னு வருது. எதுக்கோ கொஞ்சம் ஒதுங்கி ஓரமா நில்லு.
வாங்க சரோஜாக்கா. எம்மா, நீ உள்ளதா இருந்தியோ?
ஓ, என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? நடிப்பு.
இங்க பாருங்க, எங்க அம்மா வீட்ல இருந்ததே தெரியாது. நானே வெளியே போயிட்டான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வீட்டுக்குள்ள இருந்து வந்த உடனே நானே ஷாக் ஆயிட்டேன்.
நீ சாக்காவே இல்ல சாக்கடையில போய் விழு. எனக்கு அது தேவை கிடையாது. எனக்கு தேவை எனக்கு தர வேண்டிய 23,000 ரூபாய் தான். சில்பா, போய் ரூபாய் எடுத்துட்டு வா.
சரோஜாக்கா, முதல்ல எல்லார்கிட்டயும் ரூபாய வாங்குங்க. அதுக்கு பிறகு இங்க வாங்க.
எல்லாரும் தந்தாச்சு, அதான் வாங்கிட்டு வந்து வாங்க வந்திருக்கேன்.
என்னக்கா சொல்றியே? எல்லாரும் தந்துட்டாவளா? அந்த டீச்சர் செல்லம்மாக்கெல்லாம் தந்துட்டாவளா?
ஏ, டீச்சர் தான் முதல்ல தந்தாவ. அதுக்கு பிறகு செல்லம்மா தந்துட்டா. அந்த மாணிக்கம் டாடிக்கு, சுக்காக்காவுக்கு, பச்சை கிளிக்கு எல்லாருக்கும் சேர்த்து தந்துட்டாரு. குழந்தைக்கும் வாங்கியாச்சு. நீ தான் என்ன தராதாள். உடனே ரூபாய் எடுத்துட்டு வா.
சரோஜாக்கா, பாதி ரூபா தந்தாவளா இல்லைன்னா முழுசா தந்தாவளா?
ஓஹோ, நான் பாதி ரூபாய் வாங்குவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அப்போ எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டு தான் பாதி ரூபா பாதி ரூபான்னு பேசிட்டு இருக்கியே. இங்க பார் சில்பா, எல்லாத்துட்டையும் முழு ரூபாய் வசூல் பண்ணியாச்சு. அந்த டீச்சரு 35,000 தந்திருக்கு. சின்ன பிள்ளையில தான் கூட்டிட்டு வந்துச்சு. நீ இந்த குடுமியை கூட்டிட்டு வந்துட்டு 20,000 தரக்கு அழுவாத.
சரோஜாக்கா, அப்படின்னா டீச்சர் முழு ரூபாயும் தந்துட்டாவளோ?
ஆமா, தந்துட்டா. வா, நீ போய் எடுத்துட்டு வா.
இந்த டூருக்கெல்லாம் 10,000 செலவாயிருக்குமா என்ன? பாதி ரூபா தந்தா போதாதா? எதுக்கு இப்படி பேராசைப்படுறிய?
இங்க பார் குடுமி, இதுக்கு மேல இந்த ரூபாயை பத்தி பேசுனேன்னு வச்சுக்க, மண்டை இருக்கோ கொண்டை இருக்காது. நான் உன் ஆத்தாட்ட தான் பேசியிருக்கேன். நீ வாயை திறக்காம நிக்கிறதா இருந்தா நில்லு, இல்லைன்னா ஓடிரு.
ஒரு அறிவோட பேசினாலே சில பேருக்கு பிடிக்காது.
ஆமா, நீ அறிவா பேசி குடுமில இருந்து கொப்பளிச்சிட்டு இருக்கே. வாயை மூடிட்டு போயிரு. சிலுப்பா, போய் ரூபாய் எடுத்துட்டு வா.
சரோஜாக்கா, ஒரு நாளைக்கு 5 5 ரூபாயா தந்து கழிக்கட்டுமாக்கா?
அஞ்சு அஞ்சா தந்து ஆயுஸ்க்கா கழிச்சுக்கிடாது. தள்ளிப்போ, நானே உள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
அது எப்படி நீங்க எங்க வீட்டுக்குள்ள போய் ரூபாய் எடுப்பீங்க? எடுங்க, எங்க எடுத்துதான் பாருங்க பாப்போம்.
ஏ, எடுத்துட்டா என்ன பண்ணிடுவீரு? இந்த போய் எடுக்க தான் போறேன். முடிஞ்சா தடுத்து பாரு.
என்னையும் எங்க அம்மாவையும் தாண்டி நீங்க போயிருங்க பாத்துருவோம். இம்மா பாரும்மா, இவ நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டாவே. அதுவும் குத்துக்கல்லு மாதிரி நம்ம ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்கும்போதே இவ உள்ள ஓடியாவனா என்ன அர்த்தம்? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லம்மா. ரொம்ப தவறான செயல். இந்த owner அவியல வீட்டுக்குள்ள விட்டது தப்பு. நம்ம அனுமதி இல்லாம பெட்ரூம் வரைக்கும் போறாவ. வாமா, அவியல தர தரன்னு புடிச்சு வெளியே இழுத்துட்டு வருவோம்.
சாமிமா, நம்ம இப்ப போலீஸ் கிட்ட போவோமா இல்ல ராணுவத்துக்கிட்ட போவோமா?
நீ எதுக்கிட்டயும் போக வேண்டாம். நம்மளுக்கு கை கால் இல்லையா? அவியல புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே எறிவோம் வா.
நானே பணத்தை எடுத்துக்கிட்டேன். மயிலே மயிலே இறகு போடுனா போடாது, புடுங்கணும், அப்பதான் கிடைக்கும்.
ஒருத்தவியல் வீட்ல வந்து இப்படி பணத்தை எடுத்துட்டு போறீங்களே, இது திருட்டு தானே?
ஆள் இல்லாத நேரத்துல வந்து எடுத்துட்டு போனாதான் திருட்டு. கேட்டன் தரலனா வீடு புகுந்து எடுக்கிறது தப்பே கிடையாது. என் பணத்தை உனக்கு உன் மவளுக்கு தெரிய மாதிரி தான் எடுத்திருக்கேன். நான் வாரேன்.
சரோஜாக்கா, இதெல்லாம் அநியாயக்கா. பாதி ரூபாயை எடுத்துட்டு பாதி ரூபாயை தந்துருங்க.
இங்க பாரு சிலுப்பா, டூருக்கு நான் கூட்டிட்டு போகலன்னு சொல்ல சொல்ல நீங்களும் தான் அடம் பிடிச்சு வந்தியே. ஆனா ஒருத்தி கூட 10 ரூபா தரல. எல்லா ரூபாயும் என் கையில இருந்தா செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு மட்டும் என்ன மரத்துல இருந்தா காய்ச்சி வருது? பாதி ரூபா தரவா? பாதி ரூபா, பாதி ரூபாய் நீ தந்தா மீதி ரூபாய் யார் தருவா? உங்களுக்காக நான் கையில இருந்து போட்டேன்னு எனக்கு என்ன தலையெழுத்து? டூருக்கு வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொன்னாலும் பின்னாடி வருவேன்னு ஓடி வந்துக்கிட்டு இப்ப தர மாட்டாங்களாம்ல. யார்கிட்ட? எல்லார்கிட்டயும் வசூல் பண்ணாம விட மாட்டேன்.
ச்சை, இந்த owner அவியல் இப்படிப்பட்ட மோசமான அவியலா இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. வீட்டுக்குள்ள புகுந்து பணத்தை திருடிட்டு போறாவ. எவ்வளவு தைரியம் அவியலுக்கு! எங்க வீட்ல இருந்து 23,000 எடுத்துட்டு போயிட்டாவ. இதுக்கு பதிலுக்கு பதில் இவிய வட்டியோட முதலோட எனக்கு தந்துதான் ஆகணும்.
ரோசப்பக்கா, ரோசப்பக்கா, வா சரோஜா, என்ன உடனே வந்திருக்கா?
ஏதோ என் வீட்டு பொருள் ஏதோ வச்சுட்டு வந்துட்டேனோ. வச்சுட்டு வரக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே எடுத்துட்டு வரல. ரூபாய் தரல, அது கூட ஞாபகம் இல்ல இதுக்கு. கேட்க கேள்வி பாரு. <laughs> ரோசப்பக்கா, நீங்க என்னத்தை கொண்டு வந்து விட்டுட்டு வரக்கு? ரூபாயை கூட வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிவிட்டிய. பிறகு அங்க வந்து வச்சுட்டு வரக்கு என்ன இருக்கு? ஆமா சரோஜா, எதுவும் இல்லல்ல. நீ திடீர்னு வந்தோடனே எதையும் வச்சுட்டு வந்துட்டோனோ கொண்டு வந்திருக்கியோன்னு நினைச்சிட்டேன். ஷோ, நானே வந்து ஒரு ஒருத்தி வீட்லயா ரூபாய் தாங்க ரூபாய் தாங்கன்னு கேட்க முடியுமா? ஞாபகத்தால குண்டுமணி அப்படியே கல்லூருண்ட மாதிரி நிக்குது பாரு. <laughs> ரோசப்பக்கா, நிறைய செலவாகி போச்சு பார்த்துருங்க. வீட்டுக்கு வந்த பிறகுதான் கணக்கு போட்டு பார்த்தேன். கணக்கு எங்கேயோ போயிட்டு. அப்படியே சரோஜா, நிறைய பேரை கூட்டிட்டு வந்திருந்தால. ஆமாக்கா, ரூபாய் யாருமே தரல பத்தியல. இப்பதான் ஒரு ஒருத்தட்டே கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்படியே சரோஜா, வாங்கிடு. ஏக்கா, அப்புறம் உட்காரு சரோஜா, சோபால உட்காரு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஷோ கடவுளே, நான் இப்ப இது கையால காப்பி குடிச்சிட்டு போறதுக்கு தான் வந்தேனாக்கோ. எங்கேயாவது அதுவா வாயை திறந்து ரூபாய் தரேன்னு சொல்லுதானு பாரு. காப்பியை தரேன், முறுக்க தரேன், மிச்சரை தரேன்ட்டு உள்ள வந்து ஓடுது. என் வீட்டுல 10 மாடு இருக்குது, நான் என்ன காப்பி போட்டு குடிக்க மாட்டேனாக்கோ? ரோசாப்பு போட்டிய காப்பிக்கு தான் அளந்து போய் கிடக்கும் போல்க. ரோசாப்பக்கா, காப்பிலாம் வேண்டாம், இங்க வாங்கக்கா. காப்பி வேண்டாமோ? ஏன் சரோஜா? அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க வீட்டுல காப்பி குடிச்சிட்டு தான் வந்தேன். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? சரி சரோஜா, அப்ப உட்காரு பேசுவோம். <laughs> ஏக்கா, உட்காரக்கு அங்க இருந்து இங்க இவ்வளவு தூரம் வருவேனா? ஏன் சரோஜா, உட்காரக்கு வரலையோ? வேற எதுக்கு வந்த சரோஜா? ஏன் அங்க இருந்து இங்க வந்து நிக்க வேண்டுதல்க்கா. அப்படியே சரோஜா? ஏக்கா, நீங்க தானே டூருக்கு ரூபா தரல, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியே. அப்ப கூட புரியாம காப்பி பொடியே அதை பொடியே இதை பொடியேங்கிறிய. போங்கக்கா, போய் ரூபாய் எடுத்துட்டு வாங்க. ஓ ஆமால்ல, நான் இன்னும் ரூபா தரல உனக்கு. இப்பயாவது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சே. போங்கக்கா, சீக்கிரமா ரூபாய் எடுத்துட்டு வாங்க. இரு சரோஜா, உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வாரேன். எப்ப ஒரு சோபா வாங்கி போட்டுச்சான், உட்காரு உட்காருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. கால் வலிச்சா உட்கார மாட்டேமாக்கா. வீட்ல இருந்து நானே ரூபாய் வாங்கிட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். அதுக்குள்ள உட்கார்ந்து கிடந்தா வாங்கன்னு என்ன இருக்கு? வாசல்ல வரும்போதே ரூபாய் தூக்கி தான் போயிட்டே இருக்க போறேன். இவ்வளவு நேரம் விளக்கி இருக்கு புளிய போட்டு. இது உள்ள போறத பார்த்தா கண்டிப்பா ரூபாய் தந்துரும். அடுத்து அந்த மீன்காரிக்கிட்ட போயிரட்டும். அவட்ட மட்டும் ரூபாய் வாங்காம விட்டுறக்கூடாது இன்னைக்கு. இந்த சரோஜா, நான் தர வேண்டிய ரூபா. ஆ சரிக்கா, ரொம்ப thanks. மீன்காரி, ஏ மீன்காரி, ஏ மீன்காரி.
ஷோ, என்ன ஓனரு?
வெளியே வா முதல்ல. உள்ள இருந்துகிட்டு குரலை மட்டும் அனுப்புவா.
வந்த களைப்புல கொஞ்சம் தலைய சாய்ச்சி படுப்போமேன்னு படுத்திருந்தேன். அதுக்குள்ள மீனுகாரி மானுகாரின்னு வந்து நிக்கிறியே. உங்களுக்கு மட்டும் களைப்பே வராது போல்க.
எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பாதான் ஏங்கிக்கிட்டு திரியிறியே. எல்லாரையும் அந்த மாதிரி நினைக்க முடியுமா owner? நீங்க 10 மாட்டு பாலையும் கறந்து ஒத்தையில குடிச்சு தெம்பா அலையறிய. நாங்க என்ன அப்படியா இருக்கோம்? சாதாரண மனுஷவிய. வெந்த சோத்தை தின்னுட்டு நொந்து போய் கிடக்கோம்.
ஆமா, நீ மட்டும் தான் வெந்த சோத்தை தின்ட்டு நொந்து போய் கிடக்க. நான் மட்டும் மாட்டை பசிலே கூட்டிக்கிட்டு திரிஞ்ச பாலை கறந்து குடிக்கிறது. உன்ன மாதிரி தான் நானும் வெந்து நொந்து போய் வந்திருக்கேன் மீன்காரி. நீ பஸ்ல இருந்து இறங்கும்போது என்ன சொன்ன? 10 நிமிஷத்துல பணத்தை எடுத்துட்டு ஓடி வரேன்னு சொன்னியா இல்லையா? இப்ப இங்க வந்து தலையை சாச்சே முடிய சாச்சேன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. முதல்ல ரூபாய் எங்க? அதை தந்திருந்தா நான் ஏன் உன் வீட்டுக்கு வர போறேன்?
owner, அப்பயே என் மகன் 10,000-த்தை உங்க தம்பி அக்கவுண்ட்ல போட்டுட்டான். நீங்க உங்க தம்பி கிட்ட போய் கேளுங்க.
என்னது 10,000-மா? உன் மவ கருவாட்டை மறந்துட்டியோ?
சொன்ன பந்தத்துக்குள்ள ஒரு 10,000-த்துல பெரிய விஷயமா கேட்காதுங்க owner.
பேர் ஏற்ப மீன்காரி, நீ ஒரு 10 ரூபாய் கூட விட்டு கொடுக்க மாட்டா. நான் உனக்கு 10,000-த்தை விட்டு கொடுக்கணுமா? அதுவும் உன் மவ கருவாட்டுக்கலாம். இங்க பார், மொத்தமா 20,000 வந்து ஆகணும். இல்லைன்னு வச்சுக்க என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
owner, எல்லாரும் பாதி ரூபா தான் தரதா பேசிக்கிட்டியாவ. நான் மட்டும் முழு ரூபாயும் தரணுமாங்க? பாதி ரூபா வேணா தாரேன். அதையும் உங்க தம்பி அக்கவுண்ட்ல போட்டாச்சு. போய் அவர்கிட்ட கேளுங்க, எனக்கு உறக்கம் வருது.
இங்க பாரு மீன்காரி, நீ என் தம்பி அக்கௌண்ட்ல போட்டதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் என் கணக்குலயே வராது. பத்தம் பத்தம் 20,000 என் கையில எண்ணி தார. தாரலன்னு வச்சுக்க எங்க இருந்து போக மாட்டேன்.
வாங்க அண்ணி, என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
குழந்தை பிள்ளை, நான் எல்லாரும் டூருக்கு கூட்டிட்டு போனேன், ஆளுக்கு 10,000 ரூபா. உங்க அம்மையும் உங்க தங்கச்சி வந்ததுக்கு ரூபா தரல, அதுதான் கேட்க வந்திருக்கேன்.
ஓ அப்படிங்களா அண்ணி? அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நான் இன்னும் பணம் போடல.
ஏய், அதுவும் பொய்யா? உங்க அம்மா போட்டாச்சு போட்டாச்சுன்னு சொன்னாவே எல்லாம் பொய்யா தான் இருக்குது. அக்கௌண்ட்ல எல்லாம் போடாண்டா, கையிலே தந்துருங்க.
கையில எல்லாம் பணம் இல்ல அண்ணி. எவ்வளவு போடணும்னு சொல்லுங்க, நான் சேகர் அக்கௌண்ட்டுக்கு போட்டுடுறேன்.
ஏய் சரி சரி, பத்தம் பத்தம் 20,000 போட்டு விடுங்க.
அண்ணி, எங்க அம்மா 10,000 தானே சொன்னாங்க.
ஆண்டிக்கு வயசாகி போச்சுல, கணக்கு மறந்து போயிருக்கோம். ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் 20,000 போட்டு விடுங்க.
அப்படிங்களா? சரிங்க அண்ணி, போட்டு விடுறேன்.
போய் என் தம்பி சேகர்ட்ட கேட்பேன், வரலன்னு சொன்னா மறுபடியும் வருவேன்.
அரவிந்த், அவிய சொன்னதுக்கெல்லாம் நீ ஆடியா போல்க. 10,000-த்தை கொடுத்துட்டு மீதி கொடுக்காம விட்டுறலாம்னு பார்த்தேன். ரூபாய் இல்ல, அடுத்த மாசம் சம்பளம் வந்தோடனே தாரேன்னு சொல்ல வேண்டியதானே? அவிய கேட்ட உடனே சரி சரி தந்துறியே தந்துறியேன்னு சொல்லியா.
அம்மா விடுங்கம்மா, டூர் போன காசு தானே கொடுத்துடலாம்.